விழித்திரு, ஆனால் அன்போடு செய். அன்பான தேவ ஜனங்களே, இந்த வசனம் என்னை மிகவும் தொட்டது. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது. உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது. பவுல் இங்கே வேண்டுகோள் விடுக்கவில்லை, அவர் கட்டளை கொடுக்கிறார். விழித்திருங்கள். நாம் சபைக்கு வருகிறோம், ஆராதனை செய்கிறோம், பாடுகிறோம், ஆனால் இந்த உள்ளம் விழித்திருக்கிறதா? சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை ஒரு பழக்கத்துக்குள் வந்து விடுகிறது. ஜெபமும் ஒரு பழக்கம், வேத வாசிப்பும் ஒரு பழக்கமாக இருக்கிறார்கள். உடல்நிலை மாறும், ஆனால் விசுவாசம் மாறக்கூடாது. நாம் சில சமயம் தேவனை நேசிக்கிறோம், ஆனால் சோதனை வந்தால் சோர்ந்து விடுகிறோம். நிலைத்திருப்பது உணர்ச்சி அல்ல, அது தீர்மானம். எதுவாக இருந்தாலும் நாம் தேவனை பிடித்து நிற்க வேண்டும். அதுதான் விசுவாசம். புருஷரா இருங்கள் என்ற கருத்துக்கு இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, இது ஒரு முதிர்ச்சிக்குரிய அழைப்பு தான். சிறிய விஷயத்திற்கே மனம் உடைந்து போகிறோமா? சின்ன விமர்சனத்திற்கே விலகுகிறோமா? தேவன் நம்மை வளர்க்க விரும்புகிறார். பிள்ளைத்தனமான குழந்தைத்தனமான விசுவாசம் இல்லை, பொறுப்பான விசுவாசம் வேண்டும். திடன் கொள்ளுங்கள் அப்படி என்றால் ஒரு நாள் தீவிரமாக இருப்பது, ஒரு நாள் சோம்பேறித்தனமாக இருப்பது. இப்படி இருந்தால் ஆன்மீக பலம் வராது. திடமாக இருங்கள், அதாவது ஜெபத்தில் திடமாக இருங்கள், வேதத்தில் திடமாக இருங்கள், உண்மையில் திடமாக இருங்கள். பயம் வந்தாலும் பின்னோக்கி போகாத விசுவாசம் இருக்க வேண்டும். இங்கே மிகவும் முக்கியமான வார்த்தை, உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது. விழிப்பு இருந்தாலும் திடநிலை இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் அது காயப்படுத்தும். உண்மை பேசலாம், ஆனால் அன்போடு. திருத்தலாம், ஆனால் அன்போடு. சேவை செய்யலாம், ஆனால் அன்போடு. அன்பில்லாத கிறிஸ்தவம் கடினம். அன்புள்ள கிறிஸ்தவம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கும். இன்று நாம் நம்மை ஆராய்வோம். நாம் நான் விழித்திருக்கிறேனா? நான் நிலைத்திருக்கிறேனா விசுவாசத்தில்? நான் முதிர்ச்சி அடைந்தவராயிருக்கிறேனா? நான் திடமாக இருக்கிறேனா? நான் செய்கிறவை எல்லாம் அன்போடே இருக்கிறதா? இந்த ஐந்து விஷயங்கள் சேர்ந்தால் சபை பலமாகும், குடும்பம் பலமாகும், வாழ்க்கை பலமாகும். கர்த்தர் நம்மை விழித்த சபையாகவும் அன்பு நிறைந்த சபையாகவும் ஆக்குவாராக. ஆமேன். ஒரு ஜெபம் செய்யலாம். பரலோக தந்தையே, இன்று உம்முடைய வார்த்தை எங்களை உலுக்குகிறது. நாங்கள் சபையாக இருந்தோம், ஆனால் சில நேரங்களில் விழித்திருக்கவில்லை. ஜெபம் குறைந்தது, ஆர்வம் குறைந்தது, ஆனால் செயல்களில் மட்டும் பிஸியாக இருந்தோம். கர்த்தாவே, எங்களை எழுப்பும், ஆன்மீக தூக்கத்திலிருந்து எழுப்பும். பாவத்தை லேசாக எடுத்த இடங்களை மன்னியும். உண்மையை விட்டுவிட்டு சமாதானம் தேடிய இடங்களை மன்னியும். கர்த்தாவே, விசுவாசத்தில் நிலைத்திருக்க உதவி செய்யும். சோதனை வந்தாலும், மனிதர்கள் விட்டு சென்றாலும், சூழ்நிலை மாறினாலும் உம்மை விட்டு நகராத இதயத்தை தாரும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆன்மீக முதிர்ச்சிக்கு கொண்டு போகும். பிள்ளைத்தனத்தை, அதாவது குழந்தைத்தனத்தை எங்களை விட்டு அகற்றுங்கள் ஆண்டவரே. சண்டையை அகற்றுங்கள், பெருமையை அகற்றுங்கள், திடமான இருதயத்தை தாருங்கள், ஒழுங்கான வாழ்க்கையை தாருங்கள், பயமற்ற விசுவாசத்தை தாருங்கள். கர்த்தாவே, அன்பில்லாத கடினம் எங்களுக்கு வேண்டாம், அன்பில்லாத ஒழுக்கம் எங்களுக்கு வேண்டாம், அன்பில்லாத உண்மை எங்களுக்கு வேண்டாம். கிறிஸ்துவின் இருதயம் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் பேசுவது அன்போடு இருக்கட்டும், நாங்கள் சேவிப்பது அன்போடு இருக்கட்டும், நாங்கள் திருத்துவது அன்போடு இருக்கட்டும், நாங்கள் வழி நடத்துவது அன்போடு இருக்கட்டும். இன்று இந்த சபையை எழுப்பும், தூங்கும் விசுவாசிகளை எழுப்பும், சோர்ந்த இதயங்களை பலப்படுத்தும், விழிப்பு தரும் நிலைத்திருக்கும் விசுவாசத்தை தாருங்கள் ஆண்டவரே. திடமான ஆவியை தாருங்கள் அப்பா. அன்பால் நிரப்பிய சபையை ஆக்கி தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன்.